ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். எலுமிச்சை பழத்தை வச்சு எலுமிச்சம் பழம் ஊறுகாய் தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் பத்து நிமிஷத்துலேயே குயிக்காக செய்ய போகிறோம். இந்த கனியை வச்சு இந்த உப்புலாம் போட்டு கனி வைப்பாங்கள்ல, அது மாதிரிலாம் இல்லை, குயிக்காக பத்து நிமிடத்தில் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்தோம்னா, இந்த பழத்தை நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பழத்தை நான் வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன். விதை இருந்தாலும் அது பரவாயில்ல. இந்த மாதிரி நாலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் அதாவது இந்த மண் சட்டியில் இதெல்லாம் போட்டு வந்து கனி வைப்பாங்க, அது மாதிரிலாம் வைக்க போகிறது கிடையாது. அவ்வளோதான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு வாணலில் மாற்றி காலை கால் டம்ளர் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா பாருங்கள், குழ குழையும் இல்லை. இது மாதிரி மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த எலுமிச்சை ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் அதில். பாருங்கள், நல்லா இது ஊறின பிறகு அந்த மாதிரி வந்துருச்சு. இதை நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஹவர் நல்லா ஊறணும் இந்த எண்ணெயிலே. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரமும் கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற ஊற எண்ணெயிலே நல்லா இது ஊறினதால பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நமக்கு உடனடியாக செய்து செய்கிற ஒரு ஊறுகாய் இது. பாருங்கள், இது ஒரு பாட்டிலில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் எவ்வளோக்கு நம்ம இதில் விடுறோமோ அவ்வளோக்கு இந்த ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா ஊறி நல்லா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.